பகையாளி திமுக இப்போது பங்காளி. கீரியும் பாம்புமாக அரசியல் களத்தில் இருந்து வரும் திமுக அதிமுக பகையாளி என்ற நிலையிலிருந்து இப்போது பங்காளி என்ற நிலைக்கு வந்துள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை ஆட்சி கட்டிலில் ஒன்று திமுக இருக்க வேண்டும் அல்லது அதிமுக இருக்க வேண்டும். இடையே பாஜக, விஜய் கட்சி போன்றவர்களை நுழையவிட்டால் நமக்கு பேராபத்தாக அமையும் என்பது இவ்விரு கட்சிகளின் கணக்காக உள்ளது. இரு கட்சிகளின் இத்தகைய மறைமுக கணக்கிற்கு எடுத்துக்காட்டு அண்மையில் இபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக பேரவையில் ஸ்டாலின் பேசியதையும் ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்தை திடீரென அதிமுக ஆதரித்ததையும் கூறலாம். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்ற வகையில் இபிஎஸ்க்கு பக்கத்து இருக்கையை ஓபிஎஸ் இடமிருந்து மாற்றி ஆர் பி உதயகுமாருக்கு வழங்க வேண்டும் என்று பேரவைத் தலைவரிடம் சுமார் இரண்டு ஆண்டுகளாக அதிமுக தரப்பு கோரி வந்தது. இதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியும் இதே கோரிக்கையை பழனிசாமி வைக்க முதல்வர் ஸ்டாலின் எழுந்து எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவரது கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து அதற்கு ஆவண செய்யுமாறு தங்களிடம் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சபாநாயகரிடம் தெரிவித்தார். உடனடியாக பேரவையில் இருக்கைகள் மாற்றப்பட்டன. எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் அருகே ஆர் பி உதயகுமார் அமர அங்கு ஏற்கனவே அமர்ந்திருந்த ஓபிஎஸ்க்கு பின்வரிசையில் இடம் ஒதுக்கப்பட்டது. அடுத்த நாளே மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரவையில் இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான தீர்மானத்தை அதிமுக ஆதரித்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த தீர்மானத்தில் தங்களது பரிந்துரைகளை மத்திய ஆணையம் ஏற்பதை பொறுத்து ஆதரவு தெரிவிப்போம் என்று கூறியது. இதெல்லாம் திரை மறைவு கூட்டின் வெளிப்பாடு என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். ஓபிஎஸ் ஆதரவாளர் புகழேந்தி கூறும்போது பேரவையில் இருக்கை மாற்றி வழங்கப்பட்டுள்ளது. பல புகார்கள் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் பழனிசாமி மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. கோடநாடு வழக்கிலும் விசாரணை இல்லை. அவருக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் திமுக அரசு செய்து தருகிறது. திமுகவின் உண்மையான பி-டீம் யார் என்று இப்போது தெரிய வந்திருக்கிறது என்றார்.